உங்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது, அர்ச்சனா பிடிச்சவர்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது, அர்ச்சனா பிடிக்காதவர்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது. இந்த கமெண்ட்டை பாருங்க. ஓ, அர்ச்சனா பற்றி பேசி வியூவர்ஸ் எடுக்கணும்ன்றது ஓகே, எல்லாருமே போடுறாங்க, நாங்கள் அப்படி தான் போடுறோம். பட் நாங்கள் ஏகப்பட்ட சமூகம் சார்ந்த வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். நீங்கள் எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குறது. உங்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது, அர்ச்சனா பிடிச்சவர்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது, அர்ச்சனா பிடிக்காதவர்களுக்கும் அர்ச்சனா தேவைப்படுது. கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய ஃபோட்டோஸை பயன்படுத்தி ஒரு வீடியோ பதிவு போட்டால் மட்டும்தான் நீங்கள் உள்ள போய் பார்க்குறீங்க. ஏகப்பட்ட சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக எங்களுடைய யூடியூப் சேனலில் பேசியிருக்கோம், பதிவு செஞ்சுருக்கோம். எந்தவித ஆதரவும் நீங்கள் தந்தது கிடையாது. வியூவர்ஸுக்காக வந்து நீங்கள் ப வீடியோ பதிவு போடுறேன்னு சொல்கிறீங்க, வியப்பாரு. ஏகப்பட்ட வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதில் ஒரு பகுதியாக வந்து எம்பி அர்ச்சனா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா தொடர்பாகவும் பதிவு போட்டிருக்கோம். எல்லா ஊடகங்கள் மாதிரி தான் நாங்கள். உங்களுக்கு தனியாக தெரியுது போல இருக்கு. அப்படி தவறாக எதுவும் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.